ஏழு நாள் தான் ஏழாம் அறிவு பாணி. இனி வெயிட் லாஸ் செய்வது கைவந்த கலை. செம்ம ரிசல்ட். இந்த காலகட்டத்தில் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே உடல் பருமன் தான். அதிகமாக சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடவில்லை என்றாலும் சரி, உடல் பருமன் அதிகரித்துக் கொண்டு போகிறது. ஏனென்றால் அது எல்லாம் நாம் சாப்பிடும் சாப்பாட்டால் தான் வருகிறது. இப்பொழுது அதிகமாக ஜங்க் ஃபுட்டுகள் மக்களிடையே பழக்கமாகிவிட்டது. நைட் ஆனால் ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் போன்ற பல ஹோட்டல் உணவுகளை வாங்கி உண்பதால் தான் உடல் எடை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நாம் மூன்று வேளையில் இரண்டு வேளை மட்டும் சாப்பிட்டு ஒரு வேளை டயட்டில் இருந்தால் கூட உடல் எடை அதிகரிக்கத்தான் செய்யும். என்றால் நாம் கரெக்டான டயட்டில் மூன்று வேளையுமே சாப்பிட வேண்டும். சாப்பிடாமல் இருந்தால் இன்னும் தான் உடல் எடை அதிகரிக்கும். அதனால் எப்படி எவ்வாறெல்லாம் சாப்பிடலாம் என்று இந்த பதிவில் பார்ப்போம். ஏழே நாள்தான் உங்க கவலையை போக்கிவிடலாம். முதல் நாள் காலை உணவாக ஓட்ஸ் எடுத்துக் கொள்ளலாம். மதிய உணவிற்கு நூறு கிராம் காய்கறி, நூறு மில்லி பருப்பு, முன்னூறு கிராம் பருப்பு அரிசி மற்றும் நூறு கிராம் சாலட் உட்கொள்ள வேண்டும். மாலையில் கிரீன் டீ குடித்துவிட்டு ஒரு கப் ஊற வைத்த பாதாம் பருப்பை சாப்பிடுங்கள். இரவு உணவிற்கு சமைத்த சீஸ், இருநூறு கிராம் சமைத்த காய்கறிகள், முப்பது கிராம் குயினோவா சாப்பிடுங்கள். இரண்டாவது நாள் காலை உணவாக நூறு கிராம் சாம்பார், இருபது கிராம் தக்காளி பச்சடி, நூறு கிராம் இட்லி, ஒரு டம்ளர் மோர் சாப்பிட வேண்டும். மதிய உணவிற்கு நூறு கிராம் கலந்த காய்கறிகள், நூறு கிராம் பச்சை சாலட், இரண்டு ரொட்டிகள் சாப்பிடுங்கள். மாலையில் சிறிது ஆளி விதை தூள் மற்றும் ஒரு கப் தயிருடன் கலந்து சாப்பிடுங்கள். இரவு உணவிற்கு ஐம்பது கிராம் பன்னீர் டிக்கா, முப்பது கிராம் பழுப்பு அரிசி மற்றும் நூறு கிராம் சமைத்த காய்கறிகள். மூன்றாவது நாளில் காலை உணவாக ஒரு சிறிய தட்டில் காய்கறி போகா மற்றும் ஒரு கிளாஸ் பழச்சாறு இருக்கும். மதிய உணவிற்கு ஒரு கிண்ணம் காய்கறி பருப்பு சாம்பார், இரண்டு கோதுமை ரொட்டிகள் மற்றும் சாலட். மாலையில் இருபது கிராம் ஊற வைத்த அக்ரூட் பருப்புகளை கிரீன் டீயுடன் சாப்பிடுங்கள். இரவு உணவிற்கு நூறு கிராம் சமைத்த சீஸ், நூறு கிராம் குயினோவா மற்றும் நூறு கிராம் சமைத்த காய்கறிகளை சாப்பிடுங்கள். நான்காவது நாள் காலை உணவாக நூறு கிராம் ஓட்ஸ் சில்லா, மதிய உணவிற்கு நூறு கிராம் கீரை மற்றும் சோயாபீன் காய்கறிகள், இரண்டு கோதுமை ரொட்டிகள், நூறு கிராம் சாலட். மாலையில் ஒரு கப் கிரீன் டீயில் ஊற வைத்த ஒரு கைப்பிடி பாதாம் பருப்பு. இரவு உணவிற்கு நூறு கிராம் லேசாக வறுத்த காய்கறிகளுடன் ஒரு சிறிய கிண்ணம் குயினோவா. ஐந்தாம் நாள் காலை உணவாக இரண்டு சப்பாத்தி கறிகள் மற்றும் ஊற வைத்த பருப்பு வகைகள். மாலையில் சிறிது ஆளி விதை தூள் மற்றும் ஒரு கப் தயிர் சேர்த்து குடிக்கவும். இரவு உணவிற்கு இருநூறு கிராம் சமைத்த காய்கறிகள், முப்பது கிராம் பழுப்பு அரிசி மற்றும் ஐம்பது கிராம் கிரில்டு சீஸ் சாப்பிடுங்கள். ஆறாம் நாள் காலை உணவாக கஞ்சி மற்றும் மோர் சாப்பிடலாம். மதிய உணவாக இரண்டு கோதுமை ரொட்டி மற்றும் சாலட் மற்றும் நூறு கிராம் கலந்த காய்கறிகள். மாலையில் நீங்கள் ஒரு கப் தயிரில் சிறிது ஆளி விதை தூள் சேர்த்து சாப்பிடலாம். இரவு உணவிற்கு நூறு கிராம் சமைத்த காய்கறிகள், முப்பது கிராம் பழுப்பு அரிசி மற்றும் எழுபத்தி ஐந்து கிராம் சமைத்த சீஸ் சாப்பிடுங்கள்.
ஏழாவது நாளில் சட்னியுடன் ஒரு சாதாரண கோதுமை தோசை, காலை உணவாக ஒரு கிளாஸ் புதிய பழச்சாறு, மதிய உணவுக்கு ஒரு கிண்ணம் பருப்பு தட்கா, இரண்டு கோதுமை ரொட்டி, நூறு கிராம் சாலட். மாலையில் இருபது கிராம் அக்ரூட் பருப்புகளை ஒரு கப் கிரீன் டீயில் ஊற வைக்கவும். இரவு உணவிற்கு நூறு கிராம் சற்று வறுத்த காய்கறிகள் மற்றும் ஒரு சிறிய கிண்ணம் குயினோவா. இதுபோன்று ஏழு நாட்களுமே சரியாக இதில் உள்ள உணவுகளை எடுத்துக்கொண்டால் நம் உடல் எடையை ஒன்று முதல் இரண்டு கிலோ வரை குறைக்க முடியும் என்று மருத்துவ வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.